Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, திருவட்டாறு அருள்மிகு ஶ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவில் டெம்பிள் வ்ளாக் தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிட்ட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ சரி வாங்க, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ, வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ, சபை நடுவே மலராகி சலங்கையின் ஒலியாகி வரவேற்று வனப்புடனே வானவில் ஆடினோம். வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ. அருளாலே எமை காக்கும் ஆண்டவரே, அறிவார்ந்த வழி சொல்லும் ஆன்றோரே, புவி மீதில் புகழ் சேர்த்த பெரியோரே, புவியாள எமை செய்த பெற்றோரே, நலம் பாடி நங்கையர் யாம் கூடி நின்றோம், இசையுடன் நடனத்தில் வரவேற்றோம். வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ.
தா தக்கிட்ட தா தி தா தக்கிட்ட தா தா தி தா தக்கிட்ட தா தி தா தக்கிட்ட தா தா தி தக்கிட்ட தா தக்கிட்ட தா கிட்ட தக்கிட்ட தா தக்கிட்ட தா கிட்ட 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 தா.
எதிர்கால திசையாய் இருப்பவரே, இருள் நீக்கும் விளக்காய் ஒளிர்பவரே. அன்பாலே என்றும் அணைப்பவரே, அறிவாலே எம்மை வளர்ப்பவரே. உம் பாதச் சரணமென வந்தோமே, உம் வருகையில் மகிழ்ந்து யாம் நின்றோமே. வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ, வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ. அவை நடுவே மலராகி சலங்கையின் ஒலியாகி வரவேற்று வனப்புடனே வானவில்லாகினோ. வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ, எம்மை வளர்ப்பவரே. உம் பாதச் சரணமென வந்தோமே, உம் வருகையில் மகிழ்ந்து யாம் நின்றோமே. வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ, வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ. அவை நடுவே மலராகி சலங்கையின் ஒலியாகி வரவேற்று வனப்புடனே வானவில்லாகினோ. வணக்கத்தின் வடிவானோ வாசலில் பூவானோ.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் இப்போ நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாங்கள் போட்டுக்கிட்ட வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.